ராஜபாளையத்துல இருக்க ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி கோவில்ல இரவு நேர காவலாளியா பேச்சி முத்து, சங்கரபாண்டியன் 2 பேர் பணியில இருந்திருக்காங்க. பகல் நேர காவலாளியான மாடசாமி அப்படிங்கிறவரு காலையில 6:45 மணிக்கு கோவிலுக்கு போய் பார்க்கும்போது காவலாளி 2 பேருமே கழுத்து, கை, கால் உள்பட பல இடங்கள்ல வெட்டப்பட்ட நிலையில படுகொலை செய்யப்பட்டு கிடந்திருக்காங்க. அதே சமயத்துல கோவில்ல இருக்க உண்டியல் திருடப்பட்டு சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு கேமரா பதிவு டிவிஆரும் திருடப்பட்டிருக்கு. போலீசார் இந்த சம்பவம் குறித்து கோவில்ல தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதே இடத்துல கூட்டத்தோட கூட்டமா இந்த 2 கொலையும் பண்ண கொலையாளியும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கொலை செஞ்சவங்களை பிடிக்கலன்னா நாங்க போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு போலீசார்கிட்ட சகஜமாவும் பேசிட்டு இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் உடைக்கப்படாத நிலையில இருந்த சில சிசிடிவி கேமராக்களோட ஆதாரங்கள் அடிப்படையா வச்சு நாகராஜ் அப்படிங்கிற கொலையாளிய கைது பண்ணியிருக்காங்க. திருடப்பட்ட பொருளை, அதாவது அந்த உண்டியலை எங்க வச்சிருக்காரோ அந்த இடத்துக்கு தன்னை கூட்டிட்டு போக சொல்லியிருக்காரு. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் அவர் மறைச்சு வச்சிருந்த அரிவாளால எஸ்ஐ கோட்டியப்பசாமி அப்படிங்கிறவரை வெட்டிட்டு குற்றவாளி தப்பிக்க முயன்றிருக்காரு. ஆனா பக்கத்துல இருந்த இன்னொரு இன்ஸ்பெக்டர் ரமேஷ் கண்ணன் அப்படிங்கிறவர் குற்றவாளியை சுட்டு புடிச்சிருக்காரு. கைது செய்யப்பட்ட நாகராஜ் பல குற்ற சம்பவங்கள் செய்ததும் உறுதியாகியிருக்கு. அதனால இன்னும் எத்தனை பேர் இந்த கொலையில சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு போலீசார் தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.